டெல்லியில் பொல்யூஷன் கண்ட்ரோல் வருதுன்னு சொல்லிட்டு 15 years back, 10 years back வண்டியை வந்து டீசல் கிடையாது அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வந்து கொண்டாந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தஞ்சாவூரில் ஒரு கஸ்டமர் வந்து ஹெச்ஆர் வண்டியை வந்து போய் 3 லட்ச ரூபாய்க்கு அவர் வண்டியும் பார்க்கல, எதுவும் பார்க்கல, பார்க்காம வந்து வண்டியை வந்து அங்கேருந்து ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்லி எடுத்து வந்துட்டார். நம்ம ஒர்க் ஷாப் வந்தார் ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிவிட்டு வண்டியை செக் பண்ணுங்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம செக் பண்ணோம். செக் பண்ணப்போ ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியில் வேலை இருக்குது. இதில் என்ன ஒரு பியூட்டின்னா அவங்க வந்து என்ஓசி இன்னும் கொடுக்கல. ஸோ இப்போ இந்த ஹெச்ஆர் வண்டியை வாங்கி கொடுக்கவும் முடியாமல் வச்சுக்கவும் முடியாமல் அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. அதனால் வந்து தயவு செஞ்சு நீங்கள் டெல்லியில் உள்ள வண்டி வாங்குறீங்க அப்படின்னா தெளிவாக பார்த்து போய் செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.